மாணவர்களுக்கு வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3 இலக்கணம் தொகைநிலை தொடர்கள். ரெண்டு சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்திருந்து ஆனால் ஒரே சொல் மாதிரி இருந்து பொருள் உணர்த்துச்சுன்னா, அதை விரித்து சொல்லும்போது மட்டும் அதோடைய விரிவான பொருளை உணர்த்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கு பேர் தொகைநிலைத்தொடர் அப்படின்னு பேர். இந்த தொகைநிலைத்தொடர் 6 வகைப்படும். அது வேற்றுமைத்தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை அப்படின்னு. வேற்றுமைத்தொகை அப்படிங்கிறது 6 வேற்றுமை உருபுகள் இருக்கு இல்லையா? ஐயாளுக்கு இன்னது கண். அந்த 6 வேற்றுமை உருபுகளில் ஏதேனும் ஒரு வேற்றுமை உருபு மறைந்து வர்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பேர் வேற்றுமை தொகை. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, மதுரை சென்றார் அப்படின்னு இருக்குன்னா மதுரைக்கு சென்றார் அப்படின்னு விரிந்து பொருள் தருது. அப்போ கூ மறைந்து இருக்குது மதுரை சென்றார் அப்படிங்கும்போது. அந்த மாதிரி மரம் வெட்டினான் அப்படின்னா மரத்தை வெட்டினான் அப்படின்னு ஐ மறைந்து இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கிறது வேற்றுமை தொகை. இந்த வேற்றுமை தொகையில் இன்னொரு உட்பிரிவு இருக்குது. அது என்னென்னா உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. இப்போ மோர்பானை அப்படின்னு சொல்கிறோம், பால் குடம் அப்படின்லாம் சொல்கிறோம். இப்போ என்னத்தோம், மோரை உடைய பானை, பாலை உடைய குடம் அப்படின்னு சொல்லிட்டு ஐ கூட சேர்ந்து உடையங்கிற சொல் சேர்ந்து மறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி அந்த உருபு அது கூட வேறு சொல்லும் மறைஞ்சிருந்ததுன்னா உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வினைத்தொகை. காலம் காட்டக்கூடிய இடைநிலை பெயரெச்ச விகுதி இது மறைஞ்சி வந்திருந்ததுன்னா அதுக்கு பேர் வினைத்தொகைன்னு பேர். இதை வந்து ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அந்த சொல்லை விரித்து சொன்னோம் அப்படின்னா 3 காலத்துக்கும் பொருந்தக்கூடிய சொல்லாக மாற்றி சொல்லலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சுடுசோறு அப்படின்னா சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு, வீசு தென்றல், வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு சொல்லி 3 காலத்துக்கும் பொருந்துற மாதிரி அதை மாற்றி சொல்ல முடியும். ஏன்னா காலம் காட்டும் இடைநிலை அதில் மறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி அதில் இடைநிலையும் விகுதியும் மறைந்து ஒரு வினைச்சொல்லும் அது பக்கத்தில் ஒரு பெயர் சொல்லும் சேர்ந்து வந்திருந்ததுன்னா அதுக்கு பேர் வினைத்தொகை அப்படின்னு பேர். அடுத்ததாக பண்புத்தொகை. பண்புத்தொகைங்கிறது நிறம், வடிவம், சுவை, அளவு, இந்த 4 வகையான பண்புகள் இருக்குது. இந்த 4 வகையான பண்பை உணர்த்தக்கூடிய பண்பு பெயர்கள் அது பக்கத்தில் வந்து ஒரு பெயர் சொல் சேர்ந்துருக்கும். இந்த பண்பு பெயருடைய விகுதி இல்லை அதனுடைய பயன் மறைந்து வந்திருந்ததுன்னா அதுக்கு பேர் பண்புத்தொகைன்னு பேர். ரெண்டு சொற்களுக்கு நடுவில் பண்பு பெயர் விகுதியான மைங்கிறது மறைஞ்சிருக்கும், இல்லைன்னா ஆகிய பண்பை உணர்த்தக்கூடிய ஆகிய, ஆன அப்படிங்கிற பண்பு உருபுகள் மறைந்திருக்கும். அந்த மாதிரி வர்றது. இப்போ பார்த்திங்கன்னா அன்பு செல்வன், அன்பு ஆகிய செல்வன், அன்பான செல்வன் அப்படின்னு அந்த ஆனன்றது மறைந்திருக்கிறதுனால அது பண்பு தொகை. செந்தமிழ், செம்மை தமிழ், மை மறைஞ்சிருக்கு, அதனால் பண்பு தொகை.